திருச்சிற்றம்பலம். கொங்கு நாட்டில் தேவாரம் எவ்வாறு பாடப்பெற்றுள்ளது என்பதனை இந்த பதிவினில் விளக்கமாக பார்க்கலாம். சைவ சமயத்தின் முதல் கடவுளான சிவபெருமான் மீது பாடப்பட்ட பக்தி பாடல்களின் தொகுப்பே தேவாரமாகும். தேவன் கூட்டல் ஆரம் என்பது தேவாரம். தேவனான இறைவன் சிவபெருமான் மீது பாடப்பட்ட பாமாலைகளான இவை 7 திருமுறைகளாக 12 திருமுறைகளின் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளன. இவற்றை திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் சுந்தரர் ஆகிய மூவரும் பாடியுள்ளனர். இந்த மூவர் பெருமக்களும் சிவபெருமானின் ஒவ்வொரு கோயிலுக்கும் சென்று அவர் மீதான பக்தி பாடல்களை பாடி பரவியுள்ளனர். அப்படி அவர்கள் தல யாத்திரைகளாக பல ஊர்களுக்கு சென்றுள்ளனர். அந்த ஊர்கள் தேவாரம் பாடல் பெற்ற தலங்களாகவும் தேவாரம் வைப்புத் தலங்களாகவும் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் இந்த தேவார தலங்கள் நிலப்பரப்புகளின் அடிப்படையில் சோழ நாடு, பாண்டிய நாடு, தொண்டை நாடு, நடுநாடு, கொங்கு நாடு எனவும் பிரிக்கப்பட்டுள்ளன. இவற்றுள் கொங்கு நாட்டில் தேவாரம் எவ்வாறு பாடப்பெற்றுள்ளது என்பதனை விரிவாக இந்த பதிவினில் காணலாம். தமிழ்நாட்டின் மேற்கு திசையில் இருக்கும் ஒரு பகுதியே கொங்கு நாடு ஆகும். ஒரு காலத்தில் சேர மன்னர்களால் ஆண்டப்பட்ட பகுதி இந்த கொங்கு மண்டலம். இதன் கிழக்கு பகுதியில் தொண்டை நாடும், தென்கிழக்கு பகுதியில் சோழ நாடும் மற்றும் தெற்கு பகுதியில் பாண்டிய நாடும் இந்த மண்டலத்தை சூழ்ந்து அமைந்திருந்தன. தற்போதைய கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களை இந்த கொங்கு நாடு என்ற மண்டலத்தில் வகைப்படுத்தலாம். இந்த கொங்கு நாட்டினில் 7 தேவார பாடல் பெற்ற தலங்கள் இடம்பெற்றுள்ளன. அவற்றை பற்றி விரிவாக ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலில் திருப்புக்கொளியூர் என்று அழைக்கப்படும் அவிநாசி தலத்தில் உள்ள அவிநாசி அப்பர் கோயில் பற்றி பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் இருக்கும் இந்த தலம் சுந்தரரால் பாடல் பெற்ற தேவார தலமாகும். சுந்தரர் முதலை உண்ட பாலகனை உயிர் மீட்டு தந்ததால் இந்த தலம் மிகவும் பிரபலமானது. அவிநாசி என்றால் நாசம் இல்லாதது, நல்லதை கொடுப்பது. இறைவனது திருநாமம் அவிநாசிநாதர். இந்த ஊர் பெயர் புக்கொளியூர் ஆகும். ஆனால் இறைவன் பெயரே இன்று ஊர் பெயராகவும் ஆயிற்று. சுந்தரமூர்த்தி நாயனார் தனது நண்பரான சேரமான் பெருமாள் நாயனாரை சந்திப்பதற்காக சேரநாடு சென்றபோது இந்த அவிநாசி தலம் வந்தார். அப்போது அங்கே இருந்த ஒரு வீதியில் எதிரே இருந்த 2 வீடுகளில் ஒரு வீட்டில் பூணூல் விழா நடந்தது. மறு வீட்டிலோ மகனை இழந்ததற்கான சோகம் இழையோடியது. இதன் காரணம் என்ன என்று சுந்தரர் வினவிய போது, 3 ஆண்டுகளுக்கு முன் ஒரே வயதை ஒத்த 2 சிறுவர்கள் ஆற்றங்கரையில் விளையாடி கொண்டிருந்த பொழுது ஒரு சிறுவனை மட்டும் முதலை ஒன்று உண்டு சென்று விட்டது என்றும், பிழைத்த சிறுவனுக்கு தற்பொழுது பூணூல் விழா நடைபெறுவதாகவும் அதனை நினைத்து மற்றொரு வீட்டில் மிகவும் சோகமடைந்துள்ளதாகவும் மற்றவர்கள் தெரிவித்தனர். இதனை அறிந்த சுந்தரர் உயிரிழந்த சிறுவனுக்காக அவிநாசி அப்பரிடம் சென்று முறையிட்டார். அதனால் 3 வருடங்களுக்கு முன்பு முதலை விழுங்கிய சிறுவன் வளர்ந்த நிலையில் பெற்றோர்களுக்கு கிடைத்தான். இந்த தொன்மம் இந்த தலத்தில் நடந்தமையால் சிறப்பு பெற்று இருக்கின்றது. புரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியே, கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே. சிறந்த முல்லை நிலத்தையும் சோலைகளையும் உடைய திருப்புக்கொளியூர் உள்ள அவிநாசி என்னும் திருக்கோயிலில் எழுந்தருளியிருப்பவனே, கூற்றுவனையும் முதலையையும் இந்த குளக்கரைக்கண் வந்து பிள்ளையை கொண்டு வந்து தருமாறு ஆணையிட்டு அருள் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் பாடியருளினார். இந்த பதிகம் பாடி முடித்த பின்னர் சிறுவன் 3 ஆண்டுகள் வளர்ச்சியுடன் உயிர் மீண்டு வந்தான். அனைவரும் வியப்படைந்து ஈசனையும் சுந்தரரையும் போற்றி புகழ்ந்தனர். இன்றும் கோயிலுக்கு அருகில் 1 கிலோமீட்டர் தொலைவில் முதலை உண்ட பாலனை மீட்ட ஏரியும் கரையில் சுந்தரரது சன்னதியும் உள்ளது. அடுத்து திருமுருகன்பூண்டியில் இருக்கும் முருகநாதேஸ்வரர் கோயில் பற்றி பார்க்கலாம். திருமுருகன்பூண்டி முருகநாதேஸ்வரர் கோயில் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ளது. இதுவும் சுந்தரரால் பாடல் பெற்ற தேவாரத்தலமாகும். இறைவன் முருகப்பெருமானால் வணங்கப்பட்ட ஈஸ்வரராதலால் இந்த தல ஈசனுக்கு முருகநாதேஸ்வரர் என்ற நாமமும் இந்த ஊருக்கு திருமுருகன்பூண்டி என்ற பெயரும் ஏற்பட்டது. பூண்டி என்றால் ஊர் என்று பொருளாகும். சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த ஊரின் வழியே செல்லும்போது இறைவன் தனது பூத கணங்களை வேடர் வடிவில் ஏவி சுந்தரரின் செல்வங்கள் அனைத்தையும் பறித்து கொண்ட தலம் இது. சுந்தரர் தனது நண்பர் சேரமான் நாயனாரை பார்த்துவிட்டு திருவாரூர் கிளம்பும் பொழுது சேரமான் பெருமாள் சுந்தரருக்கு தனது செல்வங்களை பொதிகளாக கட்டி கொடுத்தார். சுந்தரர் தனது அடியார் கூட்டத்துடன் திருமுருகன்பூண்டி எனும் இந்த தலம் வழியாக சென்று கொண்டிருந்த போது ஈசன் தனது திருவிளையாடலாக சுந்தரரிடமிருந்து பதிகம் பாடி கேட்க வேண்டும் என்ற ஆசையில் தனது பூதகணங்களை வேட்டுவர் போல அனுப்பி வைத்து சுந்தரரிடமிருந்த பொருட்களை களவாடிவிட செய்தார். இதனை அறிந்த சுந்தரர் இந்த தலத்தின் முருகநாதர் மீது, கொள்ளைக்காரர்கள் நிறைந்த இந்த ஊரில் ஏன் கோயில் கொண்டுள்ளீர்கள் என்று கேள்வியாக தேவாரம் பாடினார். முடுகு நாறிய வடுகர் வாழ் முருகன் பூண்டி மாநகர்வாய் இடுகு நுண்ணிடை மங்கை தன்னோடும் எத்து இருந்தீர் எம்பிரானீரே. ஈசனுக்கு வேண்டிய பதிகம்தான் பாடியாயிற்றே, பின்பு என்ன ஆகும்? மனம் இறங்கினார் ஈசன். கொள்ளையிட பெற்ற பொருள்களை வேடுவர்களாக வந்த பூதகணங்களே மீண்டும் கொண்டு வந்து சுந்தரர் முன்னு குவித்தனர். அடுத்ததாக நாம் பார்க்க போகும் தலம் பவானி சங்கமேஸ்வரர் கோயில். ஈரோடு மாவட்டத்தில் இருக்கும் இந்த தேவார பாடல் பெற்ற தலத்தின் புராண பெயர் திருநணா ஆகும். இந்த தலம் வந்து நீராடி இறைவனை வழிபட்டால் எந்த ஒரு தீங்கும் நண்ணாது. ஆகவேதான் இது திருநணா என்று அழைக்கப்பட்டது. அம்மன் பெயர்களில் ஒன்றான பவானியே நதிக்கும் இந்த தலத்திற்கும் பெயராக காலப்போக்கில் அமைந்துவிட்டது. இது திருஞான சம்பந்தர் பெருமான் பாடல் பெற்ற தேவார தலமாகும். ஞான சம்பந்தர் பெருமான் கொங்கு நாட்டு தல யாத்திரையாக திருச்செங்கோடு சென்ற பின் இந்த தலம் வந்தார். ஈசனை வணங்கி தேவியின் திருநாமமான பந்தார் விரல் மடந்தை கொண்டு பதிகம் பாடி பரவினார். அம்மான் இடம் போலும் அந்தண் சாரல் வந்தார் மடம் மந்தி கூத்தாட வார்பொழிலில் வண்டு பாட செந்தேன் தெளி ஒளிர தே மாங்கனி உதிர்க்கும் திருநணாவே. சிவபிரானது இடம் அழகிய குளிர்ந்த மலைச்சாரலின் அருகே மந்திகள் நடனமாடவும் பூம்பொழிலில் வண்டுகள் பாடவும் செந்தேனின் தெளிவில் தோய்ந்த மாங்கனிகள் உதிரும் வளமுடைய திருநணாவாகும் என்று புகழ்ந்து பாடியுள்ளார் ஞானசம்பந்தர் பெருமான். மேலும் இந்த கோயிலின் சிறப்பாக 1804ஆம் ஆண்டில் கோயம்புத்தூர் ஆட்சியாராக இருந்த வில்லியம் காரோ ஆபத்து வேளையில் தன் உயிரை காப்பாற்றியதற்காக இந்த கோயில் அம்மனுக்கு காணிக்கையாக அளித்த தங்க கட்டில் ஒன்று இன்றும் உள்ளது என்று கூறுகின்றனர். அடுத்த கொங்கு நாட்டு தேவார தலம் திருச்செங்கோட்டில் இருக்கும் அர்த்தநாரீஸ்வரர் கோயில். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் திருஞான சம்பந்தரால் தேவாரம் பாடல் பெற்ற கொங்கு நாட்டு தலமாகும். இக்கோயிலின் மூலவர் அர்த்தநாரீஸ்வரர், தாயார் பாகம்பிரியாள். செங்கோட்டு வேலவர் என முருகனுக்கும் இங்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. இந்த தலம் அமைந்துள்ள மலையானது இந்த கோயில் மூலவரை போல ஒரு புறம் ஆணாகவும் மற்றொரு புறம் பெண் போலவும் தோற்றமளிக்கிறது. மேலும் இந்த மலை சிவந்த நிறமாக இருப்பதனால் செங்கோடு என்று இந்த தலத்திற்கு பெயர் வந்துள்ளது. கோடு என்றால் மலை.
கொடிமாடச் செங்குன்றூர் என்பது திருச்செங்கோட்டின் பழமையான பெயராகும். திருஞான சம்பந்தர் கொங்கு நாட்டு தல யாத்திரையாக இந்த தலம் வந்து இறைவனை போற்றி வெந்த வெண்ணீறு அணிந்து என்ற பதிகம் பாடி பரவினார். பின்னர் திருநணாவை வழிபட்ட பின் மீண்டும் திருச்செங்கோடு வந்து மடம் அமைத்து தங்கியிருந்தார். அப்போது அந்த காலம் பனிக்காலமாகும். ஆகவே அந்த இடத்தின் இயல்பு படி பனி நோய் என்னும் குளிர்காய்ச்சல் அவருடன் வந்த அடியார்களை பற்றி வருத்தியது. அதனை அறிந்த ஞானசம்பந்தர் பெருமான் அடியவர்களை பற்றியிருந்த அந்த நோய் தீருமாறு திருநீலகண்ட பெருமானை போற்றி அவ்வினைக்கு இவ்வினையாம் என்னும் திருப்பதிகம் அருளி செய்தார். நஞ்சுண்டு தேவர்களை காத்த திருநீலகண்ட பெருமான் அவருக்கும் அவர் அடியார்களுக்கும் அருள் புரிந்தார். அந்த கணமே அடியவர்களை பற்றி இருந்த நோய் நீங்கியது. அது மட்டுமில்லாமல் கொங்கு நாடு முழுவதும் அந்த நோய் வராமல் நீங்கியது. அவ்வினைக்கிவ்வினையாம் என்று சொல்லும் அஃதறிவீர் உய்வினை நாடாது இருப்பது உம் தமக்கு ஊனமன்றே. கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியோம் செய்வினை வந்தெம்மை தீண்டப்பெறா திருநீலகண்டம். நாம் முற்பிறவிகளில் செய்த வினைகளுக்கு ஏற்பவே இந்த பிறவியில் வினைகளை செய்து அவற்றால் பயன்களை நுகர்கின்றோம் என்று சொல்லப் பெறுவதை நீங்கள் அறிவீர்கள். இவற்றிலிருந்து விடுபெறும் வழியை நீவீர் தேடாது இருப்பது உமக்கு குறையன்றோ? நாம் அனைவரும் சிவபிரானுக்கு அடியார்களாவோம். அந்த இறைவனை நோக்கி சரியை கிரியை முதலான சிவப்பணிகளைச் செய்து இறைவனது கழலினை போற்றுவோமாக. அவ்வாறு செய்தால் நாம் செய்த பழவினைகள் அனைத்தும் நம்மை வந்து அணுக மாட்டா. இது திருநீலகண்டத்தின் மேல் ஆணை என்று நமக்கெல்லாம் ஒரு அருமையான வழியினை கூறியிருக்கின்றார் சம்பந்தரடிகள். ஐந்தாவதாக நாம் பார்க்க போகும் கோயில் கல்யாண விகிர்தீஸ்வரர் கோயிலாகும். கொங்கு நாட்டு தேவாரத்தலமான இந்த கல்யாண விகிர்தீஸ்வரர் கோயில் வெஞ்சமாங்கூடல் என்னும் இடத்தில் உள்ளது. சுந்தரரால் பாடல் பெற்ற இந்த தலம் கரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயில் வெஞ்சமன் என்னும் வேட்டுவ மன்னனால் கட்டப்பட்டதாகும். ஆகவே அவரின் பெயர் கொண்டு இந்த தலத்தின் பெயர் வெஞ்சமாங்கூடலூர் என்று வழங்கப்பெறுகிறது. இந்த தலத்தில் உள்ள இறைவன் ஒரு சமயம் சுந்தரருக்கு பொன் கொடுப்பதற்காக ஒரு திருவிளையாடல் செய்ததாக உள்ளூர் செய்தி ஒன்று இருக்கின்றது. இங்கு உமை அம்மை ஒரு முதிர்ந்த கிழவியாக வடிவு கொண்டு வீற்றிருந்தாராம். அப்போது அங்கு வந்த சுந்தரர் தன்னிடம் இருந்த செல்வமும் பொருட்களும் தீர்ந்து போன காரணத்தினால் விகிர்தீஸ்வரரிடம் பொன் கேட்டாராம். சுந்தரருக்கு தேவையான பொன் கொடுப்பதற்காக ஈசன் சிவபெருமான் தன் பிள்ளைகளை உமையம்மையான அந்த கிழவியிடம் ஈடுகாட்டி பொன் வாங்கி சுந்தரருக்கு கொடுத்தாராம். இந்த செய்தி கொங்கு மண்டல சதக செய்யுளிலும் இருக்கின்றது. அடுத்த தலம் மிகவும் பிரபலமான திருப்பாண்டி கொடுமுடி தலமாகும்.
மகுடேஸ்வரர் கோயில் ஈரோடு மாவட்டம் கொடுமுடி தலத்தில் அமைந்துள்ள கொங்கு நாட்டு தேவார தலமாகும். தேவார முதலிகளான மூவரும் பாடல் பெற்ற தலம் இது. மும்மூர்த்திகள் ஒன்றாக அமைந்திருக்கும் இந்த தலத்தில் அம்பாள் வடிவுடை நாயகியாக வீற்றிருக்கிறார். இந்த தலத்தில் காவிரி ஆற்றின் கரைக்கு அருகில் இந்த கோயிலானது உள்ளது. வடக்கிருந்து தெற்கு நோக்கி ஓடி வரும் காவிரியாறானது இந்த இடத்தில் கிழக்கு நோக்கி திசை மாறி செல்கின்றது. ஒரு முறை ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் யார் வல்லவர்கள் என்ற போட்டி ஏற்பட்டது. அப்போது இருவருக்கும் இடையில் மேருமலையை வைத்து போட்டியிட்டனர். ஆதிசேஷன் மேருமலையை முழுவதுமாக அணைத்து கொள்ள வாயு பகவான் தன்னுடைய முழு வேகத்தினால் அவரை தள்ள முற்பட்டார். காற்று மிக பலமாக வீசியதால் மலையிலிருந்து சிறு சிறு துண்டுகளாக 5 துண்டுகள் இரத்தின கற்களாக பூமியில் விழுந்தன. அவை ஒவ்வொன்றும் சிவலிங்கங்களாக மாறின. அவற்றில் வைரக்கல்லாக மாறிய சிவலிங்கம் இங்கே கொடுமுடியில் மகுடேஸ்வரராக அருள் பாலிக்கின்றார். சிட்டனை கொடுமுடி நட்டனை தொழ நம் வினை நாசமே என்று பெருமையாக பாடுவார் திருநாவுக்கரசர் பெருமான். சுந்தரர் இந்த தலத்து இறைவன் மீது அருளிய பதிகமே நமச்சிவாயா பதிகம் என்று போற்றப்படுகின்றது. மற்று பற்றெனக்கின்றினின் திருப்பாதமே தொழ பாவித்தேன் எனும் சுந்தரர் பதிகம் நமச்சிவாயா பதிகமாகும். சேரர்கள் ஆண்ட இந்த தலத்திற்கு பாண்டிய நாட்டு மன்னனின் பெயர் கொண்டு பாண்டி கொடுமுடி என்று பெயர் வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. மலையத்துவச பாண்டியனின் மகனுக்கு பிறவிலேயே விரல்கள் சரியாக வளராமல் இருந்தன. அவர் கொடுமுடி மகுடேஸ்வரனை வணங்கி வர விரல்கள் நன்கு வளர்ந்தனவாம். இந்த கோயிலுக்கு 3 கோபுரங்களையும் மண்டபங்களையும் கட்டி கொடுத்து மேலும் பல திருப்பணிகளை செய்தாராம் அந்த மன்னன். ஆகவேதான் அவரை சிறப்பிக்கும் வகையில் பாண்டி கொடுமுடி என்று இந்த தலம் அழைக்கப்படுகின்றது. பாண்டிய மன்னின் கரையை போக்கியதால் கரையூர் எனவும் பெயர் பெற்றுள்ளது இந்த தலம். இறுதியாக நாம் பார்க்க போகும் கொங்கு நாட்டு தலம் கல்யாண பசுபதீஸ்வரர் கோயில். கல்யாண பசுபதீஸ்வரர் கோயில் என்பது தமிழ்நாட்டில் கரூர் மாநகரில் அமைந்துள்ள தேவாரம் பாடல் பெற்ற கொங்கு நாட்டு தலமாகும். கரூரில் இருக்கும் இந்த கோயிலின் புராண பெயர் திருக்கருவூர் ஆனிலை ஆகும். காமதேனு வழிபட்டதால் இந்த தலம் ஆனிலை என்று பெயர் பெற்றது. இத்தலத்தில் புகழ்ச்சோழ நாயனார் அரசாண்டதாகவும் எறிபத்த நாயனார் தொண்டு செய்ததாகவும் தல வரலாறு கூறுகின்றது.
படைப்புத் தொழில் குறித்து பிரம்மதேவன் அடைந்த கர்வத்தை அடக்குவதற்காக சிவன் நடத்திய திருவிளையாடலால் உண்டான தலம் இது. சிவனை அடைய விருப்பம் கொண்டிருந்த காமதேனுவிடம் நாரதர் சென்று பூலோகத்தில் உள்ள வஞ்சிவனத்தில் தவம் செய்தால் அவரது எண்ணம் ஈடேறும் என்று கூறினார். அதன்படி வஞ்சிவனமாகிய கரூர் சென்று அங்கு ஒரு புற்றுள் இருந்த சிவலிங்கத்திற்கு தன் பாலை சொரிந்து திருமஞ்சனம் செய்து காமதேனு வழிபட மகிழ்ச்சியடைந்த சிவனும் காமதேனுவுக்கு விரும்பியவற்றை படைக்கக்கூடிய ஆற்றலை அளித்தார். காமதேனுவுக்கு கிடைத்த படைப்பாற்றலால் அஞ்சிய பிரம்மதேவன் தனது தவறை உணர்ந்து சிவனிடம் போய் தஞ்சம் அடைந்தார். சிவபெருமானும் அவரை மன்னித்து படைப்பு தொழிலை மீண்டும் அவருக்கே திரும்ப அளித்து காமதேனுவை இந்திரனிடம் அனுப்பி வைத்தார். காமதேனு வழிபட்டதால் இக்கோயிலில் சிவன் பசுபதீஸ்வரர் என்றும் ஆநிலையப்பர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இத்தலமானது திருஞான சம்பந்தர் பெருமானால் பாடல் பெற்ற தேவாரத்தலமாகும். தொண்டெல்லாம் மலர் தூவி ஏத்த நஞ்சுண்டல் ஆருயிராய தன்மையர் கண்டனார் கருவூருள் ஆநிலை அண்டனார் அருள் ஈயும் அன்பரே என்று இந்த தலத்து ஈசனை சிறப்பாக பாடியுள்ளார் சம்பந்தரடிகள். தேவாரம் பாடல் பெற்ற இந்த கொங்கு நாட்டு தலங்கள் ஒவ்வொன்றும் ஈசனின் பல்வேறு பெருமைகளை எடுத்து இயம்புவதைக் கண்டோம். பெருமை மிக்க இந்த தலங்களை வாழ்வில் ஒரு முறையேனும் நாம் தரிசிக்க வேண்டும். தரிசிக்க முடியாதவர்கள் இந்த தலத்து இறைவன் மீது பாடல் பெற்ற தேவார பாடல்களையாவது பாராயணம் செய்யலாம். தரிசித்தும் பாராயணம் செய்தும் ஈசன் அருளை பெறலாம். திருச்சிற்றம்பலம்.